ஒரு ஒரு கேஸ் ஏதாவது எமர்ஜென்சி கேஸ் வந்தால் நாங்கள் வந்து கரெக்டாக இன்டுபேட் பண்ணோம். ஸோ இன்டுபேட் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து நல்லா பக்கா ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸு அண்ட் டாக்டர்ஸு எல்லாமே வச்சுருக்கிறோம். ஸோ எப்பேற்பட்ட கேஸ் வந்தால் எப்படி ரொம்ப ஒபீஸாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இன்டுபேட் பண்ணி வென்டிலேட்டர் போடணும். ஸோ வென்டிலேட்டர் போட்டு அதுக்கப்புறம் இன்கேஸ் இந்த கண்ணாடி விரியன் பாம்பு கடித்து உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்துருச்சுன்னா இமீடியட்டாக வந்து டயாலிசிஸ் பண்ணணும். நைட்டு பேஷண்ட் ரெண்டு மணிக்கு வந்தாலும் ஜீரோ டிலே ஜீரோ டிலே அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வந்த உடனே நமக்கு இவங்க இப்போ பிளட் ரிப்போர்ட் கூட நாங்கள் பார்க்க மாட்டோம். பட் சம்டைம்ஸ் எங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிடும். ஏன்னா ரெண்டாவது நாள் வருவாங்க, யூரினே வரல, இல்லை யூரினில் ரத்தம் கலந்து வந்துக்கிட்டு இருக்குது, கை கால் வீக்கம், மூஞ்சி வீக்கம், கண்ணு கீழே வீக்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாவே நாங்கள் பிளட் ரிப்போர்ட் கூட வெயிட் பண்ண மாட்டோம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நம்ம டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த பேஷண்ட்டுக்கு வந்து நல்லது. நம்ம சீக்கிரமாக அந்த டயாலிசிஸ் பண்ணுற நாட்களை வந்து குறைக்கலாம். ஸோ அந்த டயாலிசிஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இன்கேஸ் அவங்களுக்கு ஏதாவது இந்த பிளேட்லெட்ஸ் ஏதாவது குறைஞ்சிடுச்சு அப்படின்ட்டு இருந்தால் மூளையில் ரத்த கசிவானா அது எப்படி பார்க்குறதுனா சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். ஸோ அந்த சிடி ஸ்கேன் டிபார்ட்மெண்ட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்கள் இங்கே இயக்கி கொண்டு இருக்கிறோம். அது இல்லாமல் இந்த பாம்பு கடியில் வந்து நிறைய ரத்த கசிவாகும், கடித்த இடத்துல ரத்தம் சொட்டும். அது இல்லாமல் ஒரு சிலருக்கு மூக்கிலிருந்து ரத்தம் வரும், வாயிலிருந்து வாந்தியில் ரத்தம் கலந்து வரலாம், சளியில் ரத்தம் கலந்து வரலாம், ஸோ இருமலில் வரலாம், கோலையில் வரலாம், ஸோ யூரினில் வரலாம், மோஷனில் வரலாம், எங்கே வேணால் ரத்த கசிவாகும். ஸோ இந்த ரத்த கசிவானால் ரத்தத்துக்கு ரத்தம் தான் கொடுக்கணும். ஸோ இதுக்கு வந்து பிளட் பேங்க் லைசன்ஸ் வாங்குறது தான் ரொம்ப கஷ்டம். ஸோ அதையும் வந்து நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே வந்து பிளட் பேங்க்கும் வச்சுருக்கிறோம். எல்லாம் பிளட் ஸ்டாக் வச்சு எமர்ஜென்சி இமீடியட்டாக ரத்தம் போட்டால் தான் வந்து நம்ம காப்பாற்ற முடியும். இல்லைனாக்கா ஃப்ரெஷ் பிளட்டு கொடுக்கணும். ஸோ கொடுத்தா தான் வந்து அந்த ரத்த கசிவு வந்து நம்ம நிப்பாட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி டயாலிசிஸ், சிடி ஸ்கேன், வென்டிலேட்டர்ஸ், பக்கா I C U setup and wound debridement அப்படின்னு அந்த கடிச்ச இடம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாயிடும். ஸோ அந்த கருப்பாயிடுச்சுன்னா அதை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜன் டீம். ஸோ அவங்க வந்து அந்த வூண்டு சைட் எல்லாமே இது பண்ணி கிராஃப்ட் போட்டு இது பண்ணி ஸோ அதுக்கு ஆப்ரேட் பண்ணுற ஸ்கின் எடுத்து போட்டு ஸ்கின் கிராஃப்ட் போடுற வரைக்கும் எங்களுடைய பொறுப்புணர்ச்சி இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நிறைய கேஸை வந்து இங்கே வந்து ஆம்பிடேஷன்றதே வந்து அதாவது கா கால் விரல் எடுக்கிறது இந்த மாதிரி இதே வந்து மிக மிக குறைவு. ஸோ எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு சாரி வருஷத்துக்கு ஆயிரம் பாம்பு கடி கேஸ் வருது. இந்த ஆயிரத்தில் நாங்கள் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கேஸை வந்து நாங்கள் காப்பாற்றிருக்கோம். ஒரு பத்து கேஸ் வந்து ஒரு பத்து கேஸுன்றதை விட ஒரு ஏழு எட்டு கேஸ் தான் வந்து எங்களால் காப்பாற்ற முடியாமல் போகுது. ஏன் முடியாமல் போகுது அப்படின்னா, கடிச்சு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் விஷம் முற்றிய பிறகு மூச்சு திணறல் வரும். அது இல்லாமல் யூரின் சரியாக போகாமல் டயாலிசிஸ் போய் அந்த விஷம் முற்றிய நிலைமையில் வந்து சில நேரம் பதட்டப்பட்டு ஓடிடுறாங்க. ஸோ அந்த ஓடினாவே அந்த காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிருது. ஸோ அந்த மாதிரி இறக்கிறது தான் ஒரு ஆயிரம் கேஸில் ஒரு ஏழு எட்டு கேஸு தான் வருஷத்துக்கு எங்களுக்கு லாஸ் ஆகுது. ஸோ அதையும் வந்து நாங்கள் சொல்கிறபடி சீக்கிரமாக வந்தாங்கனாக்கா சிம்பிளாக மருந்திலே பாம்பு கடி விஷமுறிவு மருந்திலே சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இங்கே அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து எங்கள் நர்சிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து நிறையா இங்கே ஹாஸ்பிட்டலே வந்து நிறைய கற்றுக்கிறதுக்கான எத்தனையோ தியரிட்டிக்கல் நாலேஜ் இருக்கலாம். சில இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா தியரி தியரி இருந்துக்கிட்டே இருக்கும். பட் ப்ராக்டிக்கல் அப்ரோச்சாக எப்படி ஒரு பேஷண்ட் கிட்ட மூவ் பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறோம், ட்ரக்காஸ்டமி பண்ணுறோம், central lines, dialysis catheters, so wound debridement, இந்த ஆர்த்தோ கேசஸும் எலும்பு முறிவு சிகிச்சை இதுவும் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். ஸோ இதுவும் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். So ward duty, I C U duty இதெல்லாமே போட்டு இவங்க பிஎஸ்சி கிரிட்டிக்கல் கேர், அதுவும் இல்லாமல் D M L T lab technician course and operation theatre B S C O T A T கோர்ஸும் எங்களிடம் இருக்கிறது. ஸோ இதற்கும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ், இப்போ இங்கேருந்து வெளில போனால் இமிடியேட்டாக அவங்களுக்கு வந்து ஜாப் கிடைச்சிடும். அந்த அளவுக்கு இங்கே நாராயண ஹிருதாலயா அவங்க வந்து தெரிஞ்ச டாக்டர்ஸ் எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அங்கிருந்தும் இங்கே வந்து ஓபி கன்சல்டேஷனுக்கு டாக்டர் கண்ணன்ட்டு வரார் எவ்ரி டியூஸ்டே. இன்னைக்கு கூட அவர் வந்து கண்ணன் டாக்டர் நாராயண ஹிருதாலயிலேருந்து இங்கே கன்சல்டேஷனுக்கு வரார். ஸோ ஆகவே மக்கள், நீங்கள் உங்களிடம் இருக்கும் இந்த பாய்சன் கேஸ், பாம்பு கடி கேஸ் ஏதாவது இருந்தால், எங்களது பேர்ன்ஸ் கேஸும் இருந்தால் டிசிஆர் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு வெகு விரைவாக வந்தால் வெகு விரைவாக குறைந்த செலவில் நாங்களும் உங்களை ரெடி செய்து தருகிறோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அந்த பேஸ்ட்டு ஒன்று ரெண்டு சாப்பிட்றாங்க இல்லையா, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆ ஸோ இந்த ரெட்டால் பேஸ்ட், இந்த ரெட்டால் பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட் எல்லோ பாஸ்பரஸ்ன்ற அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இந்த பேஸ்ட் ஆனப்பட்டது ஸ்லோ பாய்சன். ஃபர்ஸ்ட் நாள் ஒன்றுமே பண்ணாது. இரண்டாவது நாள் தான் கொஞ்சம் மயக்கம் இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்குன்னுவாங்க, படுத்துக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எது சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ சாப்பிடவும் முடியாது. ஸோ இந்த பேஸ்ட் ஆனப்பட்டது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அனைத்து உடல் உறுப்புகளுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துகிறது. மெயினாக பார்த்தீங்கன்னா கல்லீரலுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா காமால வரும், ரத்த கசிவு வரும், உப்புச்சத்து குறைஞ்சிரும். ஆல்புமின் ப்ரொடக்ஷன் வந்து லிவரில் தான் நடக்கும். ஸோ அந்த ஆல்புமின் ப்ரொடக்ஷன் குறைஞ்சாவே உங்களுக்கு கை கால் வீக்கம், மூஞ்சி வீக்கம், எல்லா பக்கம் நீர் கோக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நுரையீரலில் நீர் கோத்துரும், இருதயம் சுற்றி நீர் கோத்துரும், வயிற்றுல நீர் கோத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஆல்புமின் இன்ஜெக்ஷன் போட்டு கரெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த காமா லெவல் ஏற ஏற மூளைக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது, என்னால் முடியல, நடக்கக்கூட முடியல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து மயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், தூக்கம் ஜாஸ்தியாக வரும், தலை சுத்தல் வரும். ஸோ தலை சுற்றிட்டே இருக்குது, தலை மிக்க முடியல, நடந்தாவே தலை சுத்தல் இருக்குது. அது இல்லாமல் சம்டைம்ஸ் ஃபிட்ஸ் எதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பேஸ்ட்டு வந்து மெயினாக இருதயத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. ஸோ இருதயத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா பிபி வந்து குறைஞ்சிரும், இருதய துடிப்பு மாறுபட்டு வரும், மாரடைப்பு வர்றதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த பேஸ்ட்டை அமுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு புகை வரும். அந்த புகை வந்து பாஸ்பரஸ் பென்டாக்சைடு அப்படின்ற விஷவாயு. அந்த விஷவாயு வந்து நுரையீரலுக்கு போச்சுன்னாவே மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மூச்சு திணறல், ஆக்சிஜனோட அளவு குறைஞ்சி மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சுனாவே வென்டிலேட்டர்லாம் போட்டு அப்புறம் ட்ரக்கியாஸ்டமிலாம் பண்ணி சுயநினைவு இருந்துடுச்சுன்னா அவங்க வந்து நல்லபடியாக ரெடி ஆயிடுறாங்க. பட் சுயநினைவு இழந்துட்டாங்கன்னா காப்பாற்றுறது என்ன பண்ணாலும் ரொம்ப கஷ்டமே. ஸோ அது இல்லாமல் இந்த பேஸ்ட்டு வந்து ஆசிட் மாதிரி, ஸோ தண்ணி இந்த குடல் வயிறு இதெல்லாமே புண்ணாக்கி அல்சர் மாதிரி ஆக்கிட்டு தண்ணி குடித்தாலும் வாந்தி, தண்ணி குடிக்காட்டியும் வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வாந்தி நிப்பாட்டுறதுக்கு எவ்வளவோ இன்ஜெக்ஷன்ஸ் போட்டாலும் கண்ட்ரோல் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த பேஸ்ட் ஆனப்பட்டது கணையம் பேங்க்ரியாஸ்க்கும் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா சர்க்கரையினுடைய அளவும் அதிகமாக்கி விட்டுரும், பிபியை குறைக்க குறைச்சி விட்டுரும். ஸோ அது இல்லாமல் கிட்னிக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த சோடியம், பொட்டாசியம், கால்சியம் எல்லாமே மூணும் குறைஞ்சிரும். ஸோ இது மூணும் குறைஞ்சினாவே கையெல்லாம் மறுத்து போயிடும். ஸோ கையெல்லாம் மடிஞ்சிட்டு போகுதுன்னுவாங்க. சில நேரம் பாத்ரூம் போகிறேன்ட்டு அங்கேயே போய் மயக்கம் போட்டு விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரத்தத்தில் இருக்கிற தட்டணுக்கள், வெள்ளை அணுக்கள், ஸோ இந்த ஹீமோகுளோபின் லெவல் இது எல்லாமே குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த பேஸ்ட்டு வந்து சாப்பிட்டாங்கனாக்கா, அதுவும் டைரெக்டாக சாப்பிட்டா இதனுடைய தாக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதே சம்டைம்ஸ் ஏதாவது சாதத்தில் கலந்து சாப்பிட்றப்ப அந்த புகை போனதுக்கப்புறம் சாப்பிட்டாங்கன்னா அதனுடைய பவர் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தண்ணியில் கலந்தாங்கனாக்கா, கலந்து கொஞ்ச நேரம் வச்சுருந்தாங்கன்னா அந்த புகை போனதுக்கப்புறம் சாப்பிட்டாங்கன்னா அந்த தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைரெக்டாக சாப்பிட்றதே வந்து மிக உயிர்கொல்லி மருந்தாகும் இந்த எலி பாஷணம். சில நேரம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் சில நேரம் வந்தால் கூட காப்பாற்றுறது மிக மிக கடினமே. ஸோ ஆகவே இந்த ரேட்டால் பேஸ்ட் சாப்பிட்டு இருந்தால் சில பேர் சாப்பிட்டு சொல்லவே மாட்டேன்றாங்க. அது சாப்பிட்றப்ப ஸ்வீட்டாக தான் இருக்கும், ஒன்றும் தெரியாது. சில பேர் ஒருத்தன் ஒரு நாள் ஒரு பேஸ்ட் சாப்பிட்றான், திருப்பி ஏன்னா ஒன்றுமே ஆக மாட்டேங்குது, மறாத நாள் இன்னொரு பேஸ்ட் சாப்பிட்றான். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டவங்களும் காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் அப்படி இருந்தும் நாங்கள் வந்து காவியாஸ்ரீன்ற ஒரு பேஷண்ட்டு ரொம்ப எட்டு நாள் கழித்து வந்தான். ஸோ அந்த பொண்ணு வந்து கடைசியில் நாற்பத்தஞ்சு நாள் இங்கே வச்சுருந்து நாங்கள் அவ காப்பாற்றி கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் சிம்பிளாக நாங்கள் ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் லேட் இதாக வந்தால் தான் கொஞ்சம் டைரெக்டாக சாப்பிட்றவங்களுக்கு இங்கே பிளாஸ்மாஃபெரிசிஸ் அப்படின்ற ட்ரீட்மெண்ட் இருக்குது. இந்த பிளாஸ்மாஃபெரிசிஸில் அவங்களுடைய ரத்தத்தில் ஒரு பாதியான இந்த பிளாஸ்மாவை எடுத்து கீழே கொட்டிட்டு புதுசாக நாலு பேர்கிட்ட இருந்து ரத்தம் வாங்கி அவங்க ரத்தத்தில் இந்த பிளாஸ்மாவாக பிரித்து இவங்க உடம்புல செலுத்துறது மூலமாக இந்த ரேட்டால் பேஸ்டின் ஆதிக்கத்தை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, காமாலை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் தாண்டி அவர்கள் பிழைப்பதற்கு ஆண்டவனின் அருள் இருக்க வேண்டும், அவர்கள் தலையெழுத்தும் நன்றாக இருக்க வேண்டும். ஆகவே ரேட்டால் பேஸ்ட் சாப்பிட்டால் உடனுக்குடன் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு நாள் ஸ்லோ வந்தாங்கனாவே காப்பாற்றுவதற்கு கஷ்டம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா சக்தி வேலு, இருபத்தி ஆறு வயசுங்க. இவர் வந்து நேற்று ஒரு கால் பேஸ்ட் ராட்டால் பேஸ்ட் வந்து ட்ரிங்க்ஸில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆறு மணி போல் குடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆறரை மணிக்கு தெரிஞ்சு அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெட்டராக தான் இருக்காரு. இது ஸ்லோ பாய்சன்றதுனால நம்ம டைம் போக போக தான் தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நேற்று வந்து இந்த பெட்டு காலியாக இருந்துச்சு நம்ம ஒரு வீடியோ கொடுக்கும்போது. இப்போ அவர் வந்து நம்ம காரிமங்கலம் தருமபுரிலேருந்து வந்திருக்காங்க. என்ன பண்ணிருக்காரு, ஏதோ அவருடைய மன உடைச்சல் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது எலி மருந்து பேஸ்ட் வந்து அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் வந்து சேர்த்துருக்காங்க. இது வந்து முடியாது, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் இருக்குது. அதனால வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம சேலம் பைபாஸில் இருக்கக்கூடிய நம்ம டிசிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வந்த உடனே இப்போ பரவாயில்ல, பெட்டராக இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாகவே நம்ம டாக்டர் சாருக்கு நன்றிகள் சொல்லணும். இதை தா இது மட்டும் இல்லாமல் இங்கே சர்வீஸ் பண்ணக்கூடிய நம்ம மேடம்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். கண்டிப்பாக வந்து ஒரு மறு உயிரை கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. ட்ரீட்மெண்ட் போக கொஞ்சம் கிளியர் ஆகி தூங்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம நேற்று வந்து பார்க்கும்போது இல்லை பேஷண்ட், அப்போ இன்னைக்கு வந்திருக்காங்கனாக்கா இந்த இடம் போனால் நல்லா ஆகும், நல்லாகிட்டு வெளியே வருவாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சாட்சியே. கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, இவருடைய உடல் எல்லா குறைகள் நீங்கி அவர் மீண்டும் பழையபடி வரணும்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வேணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம டாக்டர் சார்கிட்ட வேண்டிட்டு போயிடலாம், சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? ரொம்ப இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்து கேர் எடுத்துட்டு ஒரு ஒருத்தர் நம்ம பார்க்குறனாக்கா அது ஃபோர் ஃபைவ் நம்பர்ஸ் நிற்கிறாங்க. அவங்க என்ன டைம் சாப்பிடணும், அவங்க என்ன டைம் டேப்லெட் எடுத்துக்கணும், அவங்க என்ன சாப்பிட்டாக்கா அவங்க உடம்புக்கு அந்த ஜீரணம் ஆகும். அப்போ இந் இந்த விஷம் குடிச்சிருக்காங்கன்னா இது ஜீரணம் ஆகணும் அப்படின்னாக்கா அவங்க எந்த ஃபுட்டு எடுத்துக்கணும், எந்த ஜூஸ் எடுத்துக்கணுன்றதுக்காகவே ஒரு ஒரு பெட்டுக்கிட்டேயும் நாலஞ்சு பேர் எல்லாம் வேலை பண்ணுற அளவுக்கு இவங்க எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுங்க. இனி வ வர தலைமுறைகள் ஆகட்டும், இனி இதில் படித்து வெளியே வரக்கூடிய நம்ம மக்கள் ஆகட்டும், கண்டிப்பாக நம்ம டிசிஆர் நாடுங்க. ஏன்னா இங்கே படிச்சுட்டு நம்ம வெளியே போகிறோம், இங்கே ட்ரைனிங் எடுத்துகிட்டு நம்ம வெளியே போகிறோம்னாக்கா அதுக்கான பலன் வேலைகள் இங்கே உடனே உண்டு அப்படின்றதும் நம்ம சார் வந்து தெரியப்படுத்திருக்காங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துக்குமே இதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்கே இல்லை அப்படின்றதுக்கு கிடையாது, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இது இருக்குது அப்படி இருக்குன்ற விஷயம் மட்டும்தான் நம்ம டிசிஆர் ஹாஸ்பிட்டலு. கண்டிப்பாக நான் இந்த தருணத்தில் என்னுடைய உறவாக என்னுடைய குடும்பமாக நான் நினைக்கிறேன். அம்மா அவர்களை அறிமுகப்படுத்திடுறேன் நான். நம்ம கூட பிறக்கிறோம், ஏதோ ஒரு மண்ணில் பிறக்கிறோம், எதுக்கோ பிறக்கிறோம், எதுக்கோ சாகுறோம் அப்படி கிடையாது. அந்த வாழ்ந்த நாட்களில் நம்ம என்ன செஞ்சோம், அந்த வாழ்ந்த நாட்களை என்ன செஞ்சோம் அப்படின்றது மட்டும்தான் மக்கள் மத்தியில் போய் நம்ம இடம் பிடிக்குவோம். நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும் குறை சொல்கிற உலகங்கள் குறைகள் சொல்லிட்டு தான் இருக்கும். நீ வாழ்ந்தாலும் ஏசும், நீ தாழ்ந்தாலும் ஏசும். அப்படியேப்பட்ட இந்த கலி உலகத்தில் வந்து நான் எனக்கு ஒரு உறவு கிடைச்ச ஒரு தாய் உள்ளம் சொல்ல முடியும்.
திருப்பத்தூர் மாவட்டம். ஏதோ ஒரு தனிப்பட்ட மன உடைச்சல்ல நம்ம யாருக்கும் நம்ம ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நம்மளால ஒரு கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த தாய் தன் உயிரை மடித்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கும் போது நான் உங்க இவங்க வீடை தேடி போகிறேன். அதாவது எனக்கு அம்பாள் சொல்லி நான் போகிறேன். போய் என்னுடைய மகன்கிட்ட சொல்கிறேன், அம்மா இது வேண்டாம், இது தவறான முடிவை, நீ மன உடைச்சலுக்கு ஆளாகாதீங்க, நீங்கள் இதை மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வரேன். காலையில் அம்மா அந்த மன கஷ்டம், எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கு இல்லையா செல்ல பிள்ளைங்களா, வாழ்கிற அந்த கலி உலகத்தில் எவ்வளோ மன கஷ்டங்கள் இருக்குது. அப்புறமா வந்துட்டு பக்கத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போன உடனே அவங்க ஒரு கடிதம் எழுதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, என்னன்னு டிசிஆருக்கு போங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து இங்கே வந்து அம்மாவை அட்மிட் பண்ணுறாங்க. கண்டிப்பாகவே அவங்க குடும்பமாகட்டும் அவங்க சுற்றி இருக்கிறவங்களாகட்டும் அம்மா வந்து பொழைக்க மாட்டாங்க. ஏன்னா சாப்பிட்டது பேஸ்ட் இல்லையா, அது வந்து குடலில் போயிட்டு உட்காந்துட்டு அது நிறைய வாமிட் பண்ண வச்சுருக்காங்க. இது வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்த ஒரு விஷயத்த வந்து அதாவது கடவுளுக்கு மேலே நம்ம நம்புகிறோம் அப்படி ஒரு விஷயம்னாக்கா நம்ம டாக்டர் சார் மட்டும்தான். ஆனால் அப்படி முடியாதுன்ற ஒரு பட்சத்தில் கடைசியாக அவங்க உயிர் காப்பாற்றப்பட்டு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு. இன்னைக்கு அவங்க குடும்பம் தன்னுடைய குழந்தைகள் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க, எந்த சொந்தமும் வரமாட்டாங்க. எப்போ கீழே விழுவோ அடுத்த நேரம் வந்து நம்ம கைத்தட்டி சிரிக்கும்னு நினைக்குவாங்க. ஆனாலும் அந்த குடும்பத்துக்கு இவங்க ஒரு ஆணி வேறு, இவங்களை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சி அந்த நல்ல மனித உள்ளத்தோட அவங்க எந்த ஒரு ரிஸ்க் எடுக்காம ஒரு உதாசனங்கள் படுத்தாம, அட போ இது எத்தனையோ வர கஸ்டமர் அவங்க காப்பாற்றின என்ன, பேஷண்ட்டை காப்பாற்றின என்ன போ, அது அவங்கள நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனாலும் அதுக்கு கேர் எடுத்து இவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து இன்னைக்கு அந்த தாயை இன்னைக்கு உயிரோட உட்கார வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. இன்னைக்கு அதுக்கு காரணம் அவங்க செஞ்சிருக்கிற ட்ரீட்மெண்ட் மட்டும்தான்.
Doctor sir தான்.
அப்பா அச்சோ மேடமுக்கு கை கொடுங்க, ஆ கொடுங்க.
ம்.
அம்மா நீங்கள் பேசுங்க ரெண்டு வார்த்தை, உங்களுக்கு எப்படி உங்களை ஹேண்டில் பண்ணாங்கன்னு நீங்கள் பேசுங்க.
நான் பொழைச்சி வருவேன்னே நான் நினைக்கல. ஆனால் சார் வந்து என்னை நல்லா காப்பாற்றி விட்ருக்காரு. எனக்கு மூணு நாள் எனக்கு வந்து அபாய கட்டத்தை அதை பற்றி நான் பொழைக்கன்ற ஒரு இதுவே இல்லை. ஆனால் மூணு நாள் கழிச்சு நீ அபாய கட்டத்தை தாண்டிட்டம்மா, உனக்கு கடவுள் அருள் எல்லாமே இருக்குன்னு சொல்லி நேற்று காலையில் சார் பேசுகிற பின்னாடி தான் எனக்கு ரொம்ப தைரியமாக வந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமா. இனிமேல் அவ்வளோதான், எல்லாம் அவங்க சரியாயிட்டாங்க.
ம்.
அதனால செல்ல பிள்ளைங்களா, கடவுள் நிறைந்த இடத்துல தான் டாக்டர்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவர் ரெண்டுமே நிறைஞ்ச இடத்துல ஒரு உயரமான இடத்துல அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த புகழ் உச்சத்தை தொடுறதுக்கு நம்ம ஒரு உண்மைக்கு பாடு வைக்கவும் பொய்களுக்கு பாடு வைக்க வேண்டாம் அப்படின்றது தான் மீண்டும் இந்த விளக்கங்கள் கொடுத்துருக்குறோம்.
ஒவ்வொரு முறையும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணார். நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கினாங்க. ஒவ்வொரு டைமும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
சரி, இங்கே இருக்கிறவங்க ஒர்க் பண்ணுறவங்க நல்லா பேசினாங்களாம்மா?
எல்லாமே நல்லா பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் குறையே சொல்ல முடியாது, நல்லா பார்க்குறாங்க.
ஓகேம்மா, சரிம்மா. இப்போ அதான் இவங்க கடவுளுடைய மறுபிறவி எடுத்த மாதிரி தான். நிச்சயமா அம்மா அம்மா வணக்கம் சொல்லிடுங்க.
எனக்கும் வணக்கம்.
ஓகே, இது வந்து எங்களை பிரிக்க முடியாத ஒரு உறவுன்னு சொல்ல முடியும், அன்பால் கிடைச்ச உறவு. சரி செல்ல பிள்ளைங்களா, ஏன்னா நிறைய விஷயங்கள் பேசணும் போல இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு இடங்கள் போகும்போது எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் நம்ம பேசியிருக்கிறோம். ஆனாலும் இருந்தாலும் இது என்ன சொல்கிறது, வார்த்தையில் எதுவுமே பேச வார்த்தை வரல. காரணம் என்னன்னாக்கா அவ்வளோ நீட்னஸ், அவ்வளோ கேர் எடுத்துக்கிறாங்க. அண்ணா அதுதான் சொல்லல, அவங்க அன்பான பேச்சில் விஷம் குடிச்சு வந்தால் கூட அது தானாகவே விஷம் வந்து அப்படியே போயிடும் போல இருக்குது. அவங்களுடைய அந்த நடவடிக்கையெல்லாம் பார்த்தாக்கவே எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷல் இங்கே. எல்லாத்துக்குமே இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இது இல்லை இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிற மாதிரி இங்கே கிடையாது. எல்லாத்துக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் இங்கே இருக்குன்றது தான் ஒரு பெரிய விஷயம். நம்ம தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குன்றது உண்மை, இது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தான் சொல்ல முடியும். நம்ம டிசிஆர் ஹாஸ்பிட்டலு நிர்வாகி சார் அவர்கள் ஆகட்டும், நம்ம டாக்டர் சார் அவர்கள் ஆகட்டும், நம்ம மேடம் அவர்கள் ஆகட்டும், இதுடன் இந்த நன்றிகளை தெரிவித்து நம்ம விடை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா நேரம் ஆகுது. இது நன்றி.